திருச்சிற்றம்பலம். குருவருளாலும் திருவருளாலும் இன்றைய தினம் மார்கழி மாதத்தின் 21வது நாளான இன்று 20வது தலைப்பில் அமைந்துள்ள திருப்பள்ளி எழுச்சி முதல் பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருப்பள்ளி எழுச்சி திருப்பெருந்துறையில் அருளியது. திரோதான சுத்தி. திரோதானம் என்பது இறைவனின் ஐந்தொழில்களில் ஒன்றான மறைத்தல் தொழிலாகும். அதாவது இறைவன் நம் உள்ளத்தில் தோன்றாது மறைந்திருத்தலே மறைத்தலாகும். இதனையே இறைவன் பள்ளி கொள்ளுதலாக குறித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இறைவன் தோன்றாது மறைந்திருக்கும் பள்ளியை நீக்கிக் கொண்டு வெளிப்பட்டு தோன்றுமாறு வேண்டி பாடிய பகுதி ஆதலின் இது திருப்பள்ளி எழுச்சி என்று வழங்கலாயிற்று. இதனையே திரோதான சுத்தி என்னும் தத்துவ பொருளாக குறிப்பிடப்பெற்றுள்ளது. திருச்சிற்றம்பலம். பாடலும் பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணைதுணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கண்டு நின் திருவடி தொழுகோம். செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: எனது வாழ்விற்கு மூலப்பொருளாக விளங்கும் சிவபெருமானே, பொழுது விடிந்தது. உனது அழகிய இரு திருவடிகளைப் போன்று விளங்கும் செந்தாமரை மலர்கள் இரண்டினை கொண்டு நின் திருவடிகளைப் போற்றி புகழ்ந்து அவற்றின் மேல் வைத்து வணங்கி அதன் பயனாக உன்னுடைய திருமுகத்தில் எழுகின்ற அழகிய புன்சிரிப்பினை பெற்று நின் திருவடிகளை வணங்குவோம். சேற்றினில் மலரக்கூடிய செந்தாமரை நிறைந்த குளிர்ந்த வயல் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, உயர்ந்த நந்திக்கொடியினை உடையவனே, எம்மை உடையவனே, எமது தலைவனே, திருப்பள்ளியினின்று எழுந்து அருள்வாயாக என்ற முதல் பாடலில் விண்ணப்பிக்கின்றார் மணிவாசகப் பெருந்தகை. திருச்சிற்றம்பலம்.